Hello மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். நாங்கள் எப்படி இருக்கோம்னு தெரியுமா? ஒரே குளிருங்க, காற்று மழை குளிர் பனி அப்படின்ட்டு கிட்டு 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 நடுங்கிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குங்க. மாதிரி இல்லை, நடுங்கிக்கிட்டே இருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். என்னதான் இருந்தாலும் நம்ம எந்திரிச்சு நம்ம பார்க்க வேண்டிய வேலையை நம்ம பார்த்து தானே ஆகணும். எனக்கு கடைக்கு வேற போகணும். சரி அப்படின்ட்டு இன்றைக்கி வெள்ளனாவே எந்திரிச்சிட்டேங்க. அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிட்டு பசங்களையுமே எழுப்பி விட்டுட்டேங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இன்றைக்கி நிறைய படிக்க வேண்டியது இருந்தது. இந்த குளிருக்கும் அதுக்கும் நைட்டு படிக்கவே இல்லைங்க சரியா. அம்மா காலையில் எழுச்சி விட்ருங்க, நாங்கள் படிச்சுக்கிறோம் அப்படின்னாங்க. சரின்ட்டு இன்றைக்கி நம்மளுக்கு வேலைக்கு வேற ஆள் வர்றாங்க காய் எடுக்கிறதுக்கு. அப்போ அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணுங்க. காலையிலே போய் வீட்டுக்காரவங்க சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சரி அதை சமைச்சிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் வறுக்கிறதுக்கும் பாக்கியெல்லாம் குழம்புக்கும் ரெடி பண்ணிட்டேங்க. இது என்னப்பா சொப்பு ஜாமான்லாம் காமிச்சிட்ருக்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம வேளாங்கண்ணிக்கு போனப்போ இந்த சொப்பு ஜாமான் பார்க்கவும் எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க. என்னோடய பையனுக்கும் பொண்ணுக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவை மதுரைக்கு போயிருந்தப்போ இது வாங்கணும்னு நினச்சோம், ஆனால் வாங்க முடியல. இந்த தடவை இதை பார்த்த உடனே முதல் வேலையாக வாங்கி பைக்கில் வச்சுக்கிட்டோம். அப்பா இதை விட்டால் அப்புறம் கிடைக்காது அப்படின்ட்டு வாங்கி வச்சுக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குழம்புக்கு வந்து தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, பூண்டு, இஞ்சி இது எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக வைக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து கொஞ்சம் அதிகமாக வைக்கணுங்க. அப்போ தான் எல்லாருக்குமே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதனால தேங்காய் அரைச்சி ஊற்றின சிக்கன் குழம்பு தாங்க வச்சேன். பசங்களுக்காக மட்டும் கொஞ்சம் மூளை சிக்கன் எடுத்து வறுத்துக்கிட்டேங்க. அதுக்கு நம்ம வறு வதக்கி அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம ஊர் ஸ்டைல் குழம்பு தாங்க வச்சேன். அதுக்கு வந்து என்ன வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வதக்கி அதை தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தாங்க அரைச்சி ஊற்றுனேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மொள எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சம் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி அதில் வந்து சிக்கனையும் சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம அரைச்ச மசாலா எல்லாமே இதில் சேர்த்து சிக்கன் குழம்பும் ரெடி பண்ணிட்டேங்க. பசங்களுக்கு வந்து சரி பசங்க ஸ்கூலுக்கும் கொண்டு போய்க்கிருவாங்க.
சிக்கன் ரெண்டு வறுத்து கொடுத்தா தான் அவங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. என்னென்னா நம்ம வேளாங்கண்ணிக்கு போகிறனால கொஞ்ச நாள் விரதமாக வேறு இருந்தோமா, அதனால வந்து நான்வெஜ் எதுவுமே சேர்க்கல. அங்கே போயுமேவும் மீன் தான் எடுத்தோம். அவன் மாமா வீட்டில் தேனியில் வந்து மட்டன் தான் சமைச்சு சாப்பிட்டோம். சிக்கன் சாப்பிடவே இல்லை. சரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வறுத்து கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வறுத்து தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். வறுத்தது தான் என்னோடய பையனும் பொண்ணுமே விரும்பி சாப்பிடுவாங்க. என்னங்க பண்ணுறது, ரெண்டே ரெண்டு பீஸு தான் சாப்பிடுவாங்க, அதுக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க. எனக்கு ஒரே சிரிப்புங்க. காலங்காத்தால எந்திரிச்சு என்னென்னமோ பண்ணணும், நம்ம வந்து சுடிதாரெல்லாம் போட்டு இப்படி சமைச்சிட்ருக்கோமே அப்படின்ட்டு எனக்கு சிரிப்பு தாங்கலைங்க. அதுக்கு ஏப்பா சிரிப்பா உனக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. காலையில் இதுக்கு முன்னாடியெல்லாம் எந்திரிச்சோமா, ஒரு நைட்டியை போட்டோமா, அப்படியே முடியெல்லாம் அள்ளி ஒரு பெரிய கெட்ட தலையில் கட்டி ஒரு கொண்டையை போட்டோமா, அப்படியே வேலை செஞ்சோமா, போனோமா, வந்தோமா, சாப்பிட்டோமான்னு இருக்கும். ஆனால் இப்போ அப்படி முடியல. காலையில் எந்திரிச்சு நல்லா ட்ரெஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. எல்லாமே மாற்றங்கள் வரும். ஆனால் நல்லா இருக்குங்க இந்த மாற்றமும். நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாறணும்ல, இல்லாட்டி எப்பயுமே நம்ம இப்படி வீட்டில் வந்து டல்லாகவே இருப்போம். ஏன்னா நல்லா சுடிதார் போட மாட்டோம், நேரத்துக்கு சாப்பாடு கிடையாது, அப்புறம் நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருக்குங்க. இப்போ நான் கடைக்கு போகிறப்ப வந்துட்டு என் பக்கத்து கடைக்காரவங்க இப்போ அவங்க சொன்னாங்க, மஞ்சு அக்கா நீங்கள் ரொம்ப மாறிட்டீங்க, ஒரே தோட்டம் தோட்டம்னு சொல்லி நீங்கள் தோட்டத்திலேயே தோட்டத்துக்காரம்மாவாக ஆயிட்டீங்க, நீங்கள் நல்லா ட்ரெஸ் பண்ணுறது தலை சீவுறது எல்லாமே மறந்துட்டீங்களா அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க. ஆனால் இப்போ தாக்கா நீங்கள் மறுபடியும் அந்த மொத மாதிரி வர்றீங்க அப்படின்ட்டு. அது எனக்கும் கொஞ்சம் புது விதமான அனுபவமாக இருந்துச்சுங்க. என்னென்னா நம்ம காலையில் எந்திரிச்சும் பசங்களை ஸ்கூலுக்கு விடணும், வீட்டுக்காரங்களை கடைக்கு விடணும், மாட்டை பார்க்கணும், தோட்டத்தை பார்க்கணும், அங்கே எங்கே நம்மளுக்கு வேறு எந்த சிந்தனையுமே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்துட்டு காலையில் எந்திரிச்சு மேக்ஸிமம் நான் வந்து வெள்ளனா எந்திரிக்க சங்கடப்படுவேங்க, ரொம்ப சங்கடப்படுவேன். ஒரு ஆறு மணி ஆறரைக்கு எந்திரிச்சாலே போதும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லைங்க. வெள்ளனாவே எந்திரிச்சு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானுமே குளித்து ஒம்பது மணினா கரெக்டாக ஒம்பது மணி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி கடைக்கு போயிடுறதுங்க. அது வந்து கண்டினியூவாக நடந்துகிட்ருக்கு. சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் கடையை அடைச்சிட்டு வீட்டுக்கு வர்றது, வந்து அடுத்தது நம்ம வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்படி தாங்க போகுது. அதில் சோம்பேறித்தனம் எதுவுமே கொஞ்சம் கூட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே சோம்பேறித்தனம் இருக்குது. என்ன அதுதாங்க வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறதுக்கு தாங்க. இனிமேல் அப்படி இருக்க மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போயிடும் வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடாமல் இருக்கிறது. இனிமேல் சொல்லலை, என்னால் முடிஞ்சப்போ நான் வீடியோ போடுறேன், சரிங்களா? உங்ககிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு என்னால் பண்ண முடியாட்டி அது சங்கடம் இல்லையா? சரி வாங்க நம்ம நம்ம தோட்டத்துக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி வந்துட்டு நம்ம தோட்டத்துக்கு காய் எடுக்க அக்கா அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அன்னைக்குன்னு பார்த்து நல்லா மழைங்க, விடிய விடிய மழை.
மழையில் வந்து தேங்காய் எல்லாமே காற்றுல கீழே விழுந்து கிடந்துச்சு. என் வீட்டுக்காரவங்க வந்து அதெல்லாமே பெரக்கி சைடில் வச்சுருக்காங்க. நம்ம இனி வீட்டுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போவோமா. ஏலக்காய் வந்து நல்லாவே பழுத்திருக்குங்க. ஆமாங்க, நான் இந்த வீடியோவுக்கு கீழே வந்துட்டு நம்ம நம்பர் கொடுக்கட்டா, WhatsApp number. நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க, ஏலக்காய் கொடுங்க, மிளகு கொடுங்க அப்படின்ட்டு. நிறைய கேட்டவங்க எல்லாத்துக்குமேவும் நீங்கள் WhatsAppல் வந்து சொன்னீங்க அப்படின்னா நம்ம உங்களுக்கு தேவையான பொருளை நான் அனுப்பிச்சி வைக்கிறேன், சரிங்களா? எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இந்த மழை வேறு பெய்யுதா, குளிர் வேறு அடிக்குது. நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேங்க கடைக்கு போக. கடைக்கு போக ரெடி ஆகிட்டு நம்ம தோட்டத்தில் அக்காவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அவங்க எட்டே காலுக்கெல்லாம் வந்துடுவாங்க. நம்ம ஒம்பது மணிக்கு தானே போகிறோம். நம்மளும் தோட்டத்துக்கு வந்து சாமியை கும்பிட்டுட்டு காய் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்ட்டு நானுமே வந்து சாமியை கும்பிட்டுட்டு காய் எடுத்துட்டேங்க. ஆடி பதினெட்டுக்கெல்லாம் நம்ம சாமியை கும்பிட்டு காய் எடுத்து விட்டுட்டோம். தொட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து சாமி கும்பிட்டு எடுத்து விட்டாச்சு. ஆனால் இப்போ தாங்க காய் கொஞ்சம் பழுத்து வந்திருக்கு. அதான் இப்போ வந்து காய் எடுத்துட்ருக்கோங்க. இப்படி தாங்க ஏலக்காய் வந்து பறிக்கிறது. காற்றடிச்சா என்ன, மழை பெஞ்சா என்ன, என்ன நிலமையா இருந்தாலும் அந்த பனியிலையும் காற்றுலையும் வந்து இதை செய் வேலை செஞ்சு தானே ஆகணும் அப்படிங்கிறதுலாங்க. அவங்க எல்லாமேவும் ஃபுல்லாக கவர் பண்ணி அந்த பிளாஸ்டிக் போட்டிருக்காங்க, மழை நனையாமல் இருக்கிறது. கொஞ்சம் கஷ்டம்தான், கையெல்லாம் அப்படியேவும் இழுத்து பிடிக்கிற மாதிரியெல்லாம் இருக்குங்க. நானுமே நிறைய இந்த நம்ம தோட்டத்து வேலையெல்லாம் செஞ்சுருக்கோம் இல்லையா, அதனால எனக்கு அதை பற்றி நல்லாவே தெரியுங்க. அது அவங்களும் கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம இடையில வந்து டீ போட்டு கொடுப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடுமே கொடுத்துருவோமா, அவங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு நான் கடைக்கு கிளம்பி வந்துட்டேங்க. இது தாங்க நம்மளுடைய கடை. டவுன்லேயே தான் இருக்குது, மெயின் டவுனு தான். என்ன ஆளெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்காங்க. இருந்தாலும் என்னவா இருந்தாலும் நம்ம வியாபாரம் பண்ணணுமே, நல்லபடியாக வியாபாரம் நடக்கணும், சாமி கடவுளே நம்மளுக்கான படியை நீங்கள் அளந்துருங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தாங்க வந்து கடையை திறந்துருக்கேன். மழை கொஞ்சம் வெறிச்சிருச்சுங்க. இதான் நம்ம கடை உங்களுக்கு காமிச்சிருக்கேன்னா, இனி கொஞ்சம் பொருளெல்லாம் நிறைய பொருள் இருக்குது. எல்லாமே ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் தயாரிக்கிறதுக்கான மெட்டீரியல் வந்து கொடுப்போம். அது தயாரித்த ப்ராடக்ட் வேணாலும் கொடுத்துக்கலாங்க. எல்லாமே ஹேண்ட்மேடு ப்ராடக்ட்டு தாங்க. என்ன மக்களே, நம்ம வீடியோ குட்டியாக தான் இருக்கும், இருந்தாலும் உங்களை எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம்.